எல்லாம் எங்கள் எங்கெல்லாம் எங்கள் ஃப்ரெண்டு. அது பாருங்க, அவர் ஒன்றரை புள்ள அடிப்பார், இவர் மூணு புள்ள அடிப்பார். பார்த்தீங்களா? நான் ஒரு ஒரு கட்டிங் போடுவேன். பாருங்க, நாங்கள்லாம் பழ வகையோடு தான் அடிப்போம்.
பல வகை.
பல வகை ஆப்பிள், திராட்சை, மாதுளம். அது இது பேர் என்னப்பா?
வீடியோ எடு. இந்த மழை தண்ணி கீழே விழுந்துச்சு, தூக்கி போடு.
அன்னாசி பழம். பாருங்க,
மாம்பழம், வாழைப்பழம், ஆப்பிள் ஆப்பிள் ஆப்பிள்.
ம் மாம்பழம், வாழைப்பழம், இந்த மாதிரி தான் நாங்கள் நடிக்குது. இங்கே பாருங்க, இன்னொரு தட்டு எடுங்க. மாதுளம் பழம் தூ தட்டு
அது வச்சுட்டு அது வேணாம், அது மதியம் முடிச்சிடு. அது
இருங்க பாஸ். இங்கே பாருங்க, சும்மா பழ வகையில் நாங்கள் தண்ணி அடிக்கிறோம். இங்கே பார்த்துங்க, எங்கள் கேப்டன் இவர் தாங்க. பேட்டி அடிப்பார், பேட்டி போட்டு அடிப்பார்.
இதே காட்டு.
அங்கே பாருங்க, சப்பாத்தி சுட்டார் எங்கள் கேப்டன்.
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்.
தோசை தோசை
தோசையா என்னன்னே தெரியல சுட்டார்.
சிக்கன்.
கோழி கோழி எங்கே இருக்கு?
இந்த கேப்டன் வந்து இப்போ தான் தண்ணி அடிக்க போகிறார். இப்போ அடிப்பார் பாருங்க.
ஆமா, குளிச்சாரு ஏற்கனவே, மோந்து பார்த்தாரு. இப்போ வந்து தண்ணி அடிக்க போறாரு.
பாருங்க, இப்போ நிலங்குக்கு போகிறோம் நாங்கள், தண்ணி நிலங்குக்கு பழ வகையோட.